வணக்கம் MaayaM Studios நேயர்களே. இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சியில் திமுகவோட முக்கியமான நிர்வாகி ஒருத்தர்கிட்ட தான் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். வணக்கம் சார். கே எஸ் ராதாகிருஷ்ணன். இது ஆக்சுவலாக நாங்கள் ஒரு பேராக மட்டும் பார்க்கல, திமுகவோட மிகப்பெரிய அடையாளமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்தளவு பல வருஷங்களாக கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலே அரசியல் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. மேதகு பிரபாகரன் அவர்கள் தமிழகத்தில் இவரோட முகம் எல்லாருக்கும் தெரியறதுக்கு காரணமாக இருந்தவர் நீங்கள் தான்.
இல்லைங்க, அடியன் சாதாரணமாக அவரோட தோழமையோட ஒரு சகோதர பாசத்தோடு இருந்தோம்.
அது நீங்கள் தன்னடக்கம் சார்.
அது ஒரு காலம், அது ஒரு கணாக்காலம்.
ஓகே.
அதுடைய அந்த அந்த நாட்கள்லாம் திரும்பாது. காமராஜர், பிரபாகரன், மாணவர் அரசியல் என்பதெல்லாம் எந்த கவலையும் இல்லாமல் வானம்பாடிகளாக ஊர் சுற்றிய காலம். அருமையான அர அரசியல். கல்லூரி விடுதிகளில் தங்கியிருப்போம், தனி அறைகள் கொடுப்பார்கள். அப்போது இவர் இந்த ஜாதி, இவர் இந்த ஜாதி, இவர் நம்ம ஜாதின்னு நாங்கள் பார்க்கல. அடுத்த ரூமுக்காரர் ஸ்தாபன காங்கிரஸ், அதுக்கு அடுத்த ரூமுக்காரர் திராவிட முன்னேற்ற கழகம், அடுத்த கம்யூ ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர், அப்படித்தான் நாங்கள் பார்த்தோம்.
ஓ,
பாலை ஜவஹர் திடலானால் சரிதான், மயிலாப்பூர் மாங்கொள்ளையானால் சரிதான், அதேபோல் மதுரை தமிழ்ச்சங்க ரோட்டில் நடக்கும் கூட்டங்களானால் தான் எல்லா கூட்டங்களும் செல்வோம். கலைஞர் பேசுகின்றார், செல்வோம். அடுத்து கம்யூனிஸ்ட் கட்சி கல்யாண சுந்தரம் பேசுகின்றார், செல்வோம். பி ராமமூர்த்தி பேசுகின்றார், செல்வோம். இல்லை அன்னைக்கு இப்போ சு சுப்பிரமணிய சாமி இப்போ ஒரு பவர்ஃபுல்லாக இருந்தார், அவர் பேசுகிறாருன்னு ஜவஹர் போய் கேட்டோம். இப்படியெல்லாம் அன்னைக்கு நாங்கள் எல்லா கட்சிக்காரரும் போய் கேட்போம். அப்படிலாம் இருந்தது கல்லூரிகள். அது ஒரு கணாக்காலம். அப்படிதான் இந்த ஈழத்தமிழ் பிரச்சனை பிரபாகரனுடைய இருந்த காலங்கள்லாம் இன்றைக்கும் மனதில் நினைத்தால் அவ்வளோ ஒரு ஒரு நிம்மதி.
எத்தனை நாட்கள் வரைக்கும் பிரபாகரன் அவர்கள் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க?
கிட்டத்தட்ட என்னுடைய நினைவு எழுபத்தொம்போதுக்கு பின் கிட்டத்தட்ட எண்பத்தேழு அவர் இங்கே வாழ்ந்த காலம் வரைக்கும். எண்பத்தேழு இந்த சுதுமலை அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் டெல்லிக்கு போனார் இல்லையா, டெல்லிக்கு போயிட்டு நான் கையெழுத்து போட முடியாதுன்னு போயிட்டார் இல்லையா, அதில் போனவரும் அது பிறகு வரல, தொடர்புகள் இருந்தது. அங்கே டெல்லியில் என்ன நடந்தது, இந்த இதை ஒப்பந்தத்தை ஏற்றுக்கோங்கன்னு ராஜீவ்காந்தி சொல்கிறாரு. இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கிட்டால் நாங்கள் இது வரைக்கும் போராடி நம்ம மக்களுக்கு எங்கள் மக்களுக்கு என்ன வாங்கி தர முடியும்னு போட முடியாதுன்ட்டார். அப்போ ஜேஎன் தீட்சித் என்ன சொல்கிறாருன்னா, பிரபாகரா பார், பிரபாகரா பார், அவர் பைப்பு பொய்யில் பிடிச்சி பைப்பு இது மாதிரி நசிக்கிறவன் உன்னைய சொன்னார்.
ஆ
இதில் கோவப்பட்டார், சுயமரியாதை கோவப்பட்டார். என்னையும் பிரபாகரன் சொல்ல ஈழத்தமிழர்களை சொல்லிவிட்டார் என்று மேலும் கோபமாயிட்டார். அசோகா கோட்டில் அவர் கைதியாக வச்ச நேரம். இந்திரா காந்தி அவர்கள் பாண்டி பஜார் சம்பவம் நடந்துவிட்டது, விடுதலை புலிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றார்கள், ஆயிரம் தாங்கிய போராளிகள் இருக்கின்றார்கள் என்று வெளி உலகத்துக்கு வந்துவிட்டது. அதெல்லாம் பல தடவை பதிவு பண்ண, திரும்ப திரும்ப சொல்ல வேண்டாம். இரண்டு மூணு நாட்களில் தீர்மானம் போட்டு நெடுமாறன் தலைமையில் இந்திரா காந்திக்கும் அன்றைக்கு எம்ஜிஆருக்கும் உடுத்து இவர்களை இலங்கைக்கு ஒப்படைக்கக்கூடாது என்று சொல்லும்போது இந்திரா காந்தி ஒப்படைக்கவில்லை. அன்றைக்கு இந்திரா காந்தி என்ன நினைத்தார்கள்? பங்களாதேஷ் மாதிரி ஈழம் வாங்கி தரணும், நமக்கு பண்டார் நாயகா நம்மிடம் உதவிகள் பெற்றுக்கொண்டு நமக்கு சரியாக நடந்து கொள்ளவில்லை. வங்கதேசம் உதயமாகும்போது இந்திரா காந்திக்கு சொல்கிறார்கள், பண்டார் நாயகா பாகிஸ்தான் விமானங்களுக்கு எண்ணெய் போட்டு நீ அனுப்பாதே கொழும்பு கொழும்புவில் என்று சொல்லி உதவி கேட்டும் அதை மறுத்தார் பண்டார் நாயகா. அன்றைக்கு இந்திரா காந்தி இல்லைன்னா வங்கதேசம் கிடையாது. அன்றைக்கு நமக்கு ஆதரவாக சோவியத் ரஷ்யா இருந்தது, அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்தது. செவன் ஃப்ளீட் வருதுன்னு ஒன்றா அது ஒரு மாதிரி ஆச்சு, பிரச்சனை ஆச்சு.
ஓகே சார்,
இப்படியான ஒரு நிலையில் இந்திரா காந்தி இருந்திருந்தால் ஈழம் கிடைத்திருக்கும் என்னிடம் பிரபாகரன் ஒரு நாள் சொல்கின்றார். இந்திரா காந்தி சீக்கியரால் படுகொலை செய்யப்படுகின்றார் துப்பாக்கியில். அதற்கு இரண்டு மூன்று மாதங்கள் முன்னாடி பாண்டிபஜார் சம்பவம், சென்னைக்கு ஒரு வழக்குக்காக மதுரையில் தங்கியிருந்து வருகிறார். பேசிக்கொண்டே இருக்கின்றோம். இதே மாலை பொழுது ஒரு வேலையை முடித்துவிட்டு இரவு பத்து மணிக்கு பாரிமணியில் உள்ள பஸ் ஸ்டாண்டு போய் அதுக்குள்ளே பேசிகிட்டு இருந்தோம். ஒரு இதே நேரம் அண்ணே என்கிட்ட சொல்கிறார், அண்ணன் தான் கூப்பிடுவார், அண்ணே தமிழீழம் கிடச்சிருண்ணே, நிச்சயமாக வாங்குறேண்ணே, இந்திரா அம்மா வாங்கி கொடுப்பாங்கண்ணே, யாழ்ப்பாணம் பலாலி விமானத்தில் சிவப்பு கம்பளம் விரிப்போம், அம்மையார் இந்திரா காந்தி வருவார்கள், தமிழீழத்தை தொடங்கி வைப்பார்கள், பல்நாட்டு தலைவர்கள் வருவார்கள், அப்போது அண்ணன் நெடுமாறனும் நீங்களும் அனிதா பிரதாப் அதே சிவப்பு கம்பளத்தில் உங்களை அழைத்து செல்வேன்னா எதிர்கொண்டு நிற்பேன்னு சொன்னார். இதை ஆமாம், இது சொல்லப்பட்டது பல இடத்துல பதிவு பண்ணியிருக்கேன்.
உங்ககிட்ட மேதகு பிரபாகரன் இந்த விஷயத்த சொல்லியிருந்தார். ஆ
நெடுமாறனை உங்களையும் அனிதா பிரதாப்னு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர்,
அப்போ சார் நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா தமிழீழம் அமையாமல் போனதுக்கும் இந்திரா காந்தி அவர்கள் படுகொலைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
அதுக்கும் சம்மந்தம், அது வேற விஷயம். இந்திரா காந்தி இருந்திருந்தால் அமைந்திருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை, எங்களுக்கே நம்பிக்கை.
பிரபாகரன் அவர்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் மேதகு பிரபாகரன் அவர் நல்ல நண்பனா இல்லை நல்ல தலைவனா உங்களுக்கு?
யாருக்கு? தலைவனில் தோழமையாக நாங்கள் பார்க்குறோம், நண்பனும் இல்லை, தலைவனில் தோழமை. அவர் ஒரு இயக்கத்தை நடத்துகின்றார்.
இப்போ நம்ம
நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கேன், நான் விடுதலை புலி இயக்க உறுப்பினர் கிடையாது.
ஆனால் உங்களுக்கு அபிமானம் இருக்கு,
அவங்களோட பயணிச்சிருக்கேன். அவங்க அவங்களுடைய உரிமைகள் நிலைநாட்டுறதுக்கு பிரபாகரன் அதை அதை அந்த அந்த சுடரை எடுத்துக்கொண்டு, போராட்ட சுடரை எடுத்துக்கொண்டு செல்கின்றார். நான் விடுதலை புலி இயக்கத்தில் இல்லை,
ஆனால் அவங்க மேலே அன்பு மட்டும் இருந்துச்சு உங்களுக்கு.
அன்பு இல்லை. அவங்க அவங்களுடைய நோக்கத்தில் வெற்றி பெற்று அங்கே இருக்க ஈழத்தமிழர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும், அதற்கு முன்னெடுக்கின்றார்.
Okay sir. Sir அதே போல் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்ப கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் பிரபாகரன் அவர்களுக்கு கொடுத்து உதவுனாங்க. இது போல் நிறைய செவிவழ தகவல்கள் கேட்டிருக்கோம். ஆக்சுவலாக எம்ஜிஆர் அவர்கள் இந்த உதவி பண்ணியிருக்காரா பிரபாகரன் அவர்களுக்கு? இதையும் தாண்டியும் கொடுத்தாரா?
கொடுத்தார் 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 கொடுத்தா அவங்க கொஞ்சம் ஆயுதங்கள் வாங்கினாங்க, அதெல்லாம் தெரியும்.
ஆ,
அந்த கட்டத்தில் கோட்டை இருக்கு இல்லையா, நம்ம அங்கே ஐஓபி பேங்க் இன்றைக்கி இருக்குது. அந்த பேங்க்லேருந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் அது அந்த ப மறுநாள் பத்திரிகையில் வந்தது. பிரபாகரன் எங்கள் கூட வீட்டில் இருந்தார். சுப்பிரமணியம் வந்து அப்போ என்னென்னா அரிசி கொடுத்து அனுப்புவாங்க ஊர்லேருந்து, எங்கள் கிராமத்துலேருந்து. நீங்கள் அப்போ தெரியும் இந்த இந்த அப்போ தான் இந்த இந்த உரங்கள், யூரியா உரங்கள் என்ன பிளாஸ்டிக் சாக்கு அப்போ தான் வருது. அது மாதிரி இந்த சாக்கு, இந்த சணல் சாக்கு, ஆமாம், இது மாதிரி எந்த கட்டப்பையப்ப வரல.
ஈரம் பண்ணி அதில் போடுவாங்க போல. ம்
பையன்னா இதாக இருக்கும், பெரிய பிரீப் கேஸ் தான் இருக்கும்.
ஆ,
இந்த க இதை அந்த க அந்த சாக்கில் கட்டிட்டு வந்து அதெல்லாம் மறுநாள் பத்திரிக்கையில் சுமந்துட்டு வர செய்தியை ஃபோட்டோலாம் போட்டாங்க.
பணத்தை அந்த சாக்கில் போட்டு கொண்டு வராங்க.
சாக்கில் போட்டு கட்டி கொண்டு வந்து அப்போ நூறுரூவா நோட்டு தான், இல்லை ஐநூறு ரூபா நோட்டு, நூறுரூவா நோட்டு.
நிறைய இருக்கும். ஆ ஆ ஆ
அந்த பெரிய நூறுரூவா தாள் இருக்கு இல்லையா, பெரிய நூறுரூவா இல்லை, அந்த பெரிய நூறுரூவா அப்போ. அதுக்கு பிறகு ஒரு ஒரு மீடியம் சைஸாக நூறுரூவா வந்தது, அது கட்டுக்கிட்டார். ஏன்னா அதுதான் பெரிய தொகை நூறுரூவாங்கிறது. அப்படின்னா எவ்வளவு ஆகும்?
ஐயோ, நினச்சி பார்க்க தலை சுத்துது சார்.
இதெல்லாம் ஒரு காலங்கள் கடந்து. இதை விட எனக்கு என்னங்க அமைச்சர் பதவி வேணும், என்னங்க நாடாளுமன்ற பதவி வேணும், என்ன வேணும்?
ஆஹா, எஸ்.
தமிழ்நாட்டில் இதான் அரசியல், இதான் அரசியல் கோட்பாடு என்று என்னால் சொல்ல முடியும், மார்தட்டி சொல்ல முடியும்.
நீங்கள் பிரபாகரன் அவர்கள் கூட ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, இந்த அளவு நெருக்கமாக இருந்திருக்கீங்க. ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மேடை பேச்சுக்களில் நான் பிரபாகரன் கூட இப்படி இருந்தேன், அப்படி இருந்தேன், அது பண்ண இது பண்ண பல பேரும் சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுதான் இன்றைய அரசியல். இந்த அரசியலில் என்ன செய்ய முடியும்? இதுதான் இன்றைய அரசியல். கொண்டாடப்பட வேண்டியவர் கொண்டாடப்பட வேண்டும், அங்கீகரிக்கப்பட வேண்டியவர் அங்கீகரிக்கப்பட வேண்டும். உழைப்பால், அரசியல் நேர்மையால், அரசியல் செயல்பாட்டால் ஒருத்தர் பொது வாழ்வுக்கு பொறுப்புக்கு வர வேண்டும். அதுதான் நேர்மை, அதுதான் கண்ணியம். அப்படி வரும் அப்படி அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லையே. இது உலகம் முழுவதும் ட்ரம்ப் வந்திருக்காரு, எவ்வளோ ஜோக்கராக இருந்தார், என்ன செய்ய? இது உலகம் அளவில் இதே அரசியல் இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி கனடா அதிபர் பாருங்கள், அவர் இன்றைக்கி வந்து அவரை சிரமப்படுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ செய்தியில் பார்த்துருப்பீங்க.
வேக்சின் எதிர்த்து மக்கள் போராட்டம் பண்ணி அவரே துண்டக்கான துணியக்கான ஓடிக்கிட்டு இருக்கார்.
இப்படியான ஒரு சூழல் உலகம் முழுவதும் இருக்கின்றது. அறுபதுகளில் பார்த்த அரசியல் இன்றைக்கு இல்லை, எண்பதுகளில் பார்த்த அரசியல் இன்றைக்கு இல்லை, தொண்ணூறுகளில் பார்த்த அரசியல் இல்லை, ஏன் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் பார்த்த அரசியல் இன்றைக்கு இல்லை. அதெல்லாம் எங்கள் காலங்கள் நாங்கள் பார்த்துள்ளோம். காமராஜரிடம் சென்றால் எல்லாரும் சாப்பிட்டாங்களா? நம்மோட வந்தவங்க, நம்ம ஓட்டுநர் சாப்பிட்டாரா, உதவியாளர் சாப்பிட்டாரா என்று பார்த்துவிட்டு அவர்.
சார், பிரபாகரன் அவர்களை பற்றி பேசினாலே ஒரு படுகொலை சம்பந்தமான விஷயத்தை மட்டும் நம்மளால் மறக்க முடியாது. ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை, இதை பிரபாகரன் அவர்கள் தரப்பு செஞ்சதா இப்போ வரைக்கும் பல பேரும் நம்புறாங்க. ஆனால் பல பேரும் பார்த்தீங்கன்னா இல்லைப்பா அவங்களுக்கு இது சம்மந்தமே இல்லை, தேவையெல்லாம் போடப்பட்ட பழின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே ராஜீவ்காந்தி அவர்களை படுகொலை செஞ்சது யாரு?
நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் இருக்கின்றோம். தொண்ணூத்தொன்னில் நான் கோவில்பட்டி வட்டாரத்தில் பிரச்சாரத்தில் இருக்கின்றேன். நள்ளிரவில் கொல்லப்பட்டார் என்று செய்தி வருகின்றது. இரண்டு மூணு நாட்கள் சென்னைக்கு வர முடியவில்லை. கோவில்பட்டி நகரத்தில் பல இடங்கள் கட்சிக்காரர்களுக்கு நான் பாதுகாப்பாக இருந்தேன். பல இடங்கள் கம்பங்கள், திமுக கொடிக்கம்பங்கள் வெட்டப்பட்டன. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆலடியார்னாவுடைய பெட்ரோல் பல்கெல்லாம் ஒடிக்கப்பட்டது. புளியங்குடி பழனிசாமி நல்ல பேச்சாளர், அவர் வீடெல்லாம் நசுக்கப்பட்டு தெருவில் வாழ்ந்தார். இப்படியெல்லாம் இருந்தது. அதுபோல் டிஆர் பாலு தேட்டர் இப்படியெல்லாம் கொளுத்தப்பட்டது. அந்த காலகட்டத்தில் பெரிய தோல்வியை திமுக சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு வந்தது.
அதாவது மொத்த பழியும் திமுக மேலே நேரத்தில்
ஒரு இரண்டு மாதங்கள் கழித்து ஆட்சிகள் திரும்ப ஜெயலலிதா முதலோட முதலமைச்சராகிறார். தினமணிக்கு ஒரு கட்டுரை எழுதுகின்றேன், தெளிவாக கேட்டுக்கொண்டேன். அந்த கட்டுரை தினமணியில் பிரசுரிக்க யோசிக்கின்றார்கள். அவ்வளவு ராஜீவ் படுகொலை உடைய தாக்கம் கடுமையாக இருக்கின்றது. ஜூனியர் விகடன் சுதாங்கனிடம், அன்றைக்கு ஜூனியர் விகடன் சுதாங்கன், இன்னைக்கு ராவு அதில் உயிரோடு இருக்கிறார், மதன் இருக்கார், கொடுத்தேன். அங்கேயும் அவங்களுக்கு அதை வெளியிட வெளியிட இல்லாத சூழ்நிலை, அவங்க மேலே தப்புன்னு சொல்ல சூழ்நிலை. சாணக்கியன் என்று ஒரு பத்திரிக்கை வந்தால் தொடர்கட்டுரை எழுதி கொண்டு வந்தேன். இப்போ அது நின்று போச்சு. அதில் எழுதினேன் இந்த கட்டுரையை. அந்த கட்டுரையை அன்றைக்கு, இன்றைக்கு இல்லை, தொண்ணூற்றி ஒன்றில் எழுதினேன். என்ன எழுதுனேன்? கிட்டத்தட்ட இருபது கேள்விகளை நான் கேட்கின்றேன். அந்த நேரத்தில் கிட்டு, விடுதலை புலி இயக்கத்தின் தலைவர்கள் ஒருவரான கிட்டு அதை மறுத்துள்ளார். நாங்கள் செய்யலை என்று மறுத்துள்ளார்,
ராஜீவ்காந்தி படுகொலை அவங்க பண்ணவே இல்லை.
பண்ணலை என்று அவர் மறுத்துள்ளார், அதிகாரப்பூர்வம் மறுத்தார். அதற்கு பிறகு அதை ஒட்டி நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி கேள்விகள் கேட்டேன். இப்போ கூட ராஜீவ் படுகொலையை பற்றி நம்ம ஏகலைவன் பத்திரிக்கையாளர் எழுதுனா அதில் அந்த அணிந்துரையில் நான் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே இது எழுதுனது இன்னைக்கு இல்லை, தொண்ணூற்றி ஒன்று எத்தனை வருஷம் ஆச்சு?
அப்பா ஆயிடுச்சு, அது முப்பது வருஷத்துக்கு மேலே போதே சார்.
அன்னைக்கு நான் எழுதுகிற கேள்வி, இந்த கேட்குற கேள்விகளை இப்போ வைக்கிறேன். சரி, ராஜீவ் படுகொலை விடுதலை புலிகள் செஞ்சாங்கன்னு சொல்கிறீங்களே, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்கள். விடுதலை புலிகள் நிச்சயமாக செய்ய மாட்டார்கள். இந்திரா மீது அவங்களுக்கு ஒரு அபிமானம் உண்டு. ராஜீவ் காந்தி இந்த ஒப்பந்தத்தை கையெழுத்து போ போட வச்சுட்டாரு, செஞ்சிட்டாரு அங்கிற கோபங்கள் இருக்குது. அதுக்காக ஒரு மனிதனை கொல்லக்கூடிய அளவில் இருப்பவங்களும் மனுஷன் கிடையாது, அவங்க ஒரு போராளிகள். ராஜீவ்காந்தி ஒரிசாவில் பிரச்சாரத்தை முடித்து கொண்டு விசாகப்பட்டினம் வருகின்றார். விசாகப்பட்டினம் வந்து இறங்குகின்றார். இறங்கி அங்கேயே தேர்தல் பணிகளை ஆற்றிவிட்டு ஸ்ரீபெரும்புதூருக்கு வரணும்.
தெளிவாக புரிந்து கொண்டு வரணும். விசாகப்பட்டினம் விமான நிலையத்தில் அவர் வந்த விமானம் பழுது, சரி பண்ணி தான் செல்ல வேண்டும், ஒரு மணி நேரம் ஆகும் என்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அவர் விமான நிலையத்தை வெளியே வெளியே வந்து ஒரு உளவு எங்கேயா போயிட்டு அவர் தங்கிட்டு வரலான்னு போகிறார். போகிறவர் வெளியே வந்த உடனே விஜயபாஸ்கர் ரெட்டி, அன்றைக்கு மத்திய அமைச்சராக இருந்தவர், சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்தவர், தரைவழி போக்குவரத்து அமைச்சர், Rajivji flight is getting ready, almost over, எல்லாம் சரியாக போச்சு, நீங்கள் போகலாம், பயணத்துக்கு தயாராக இருக்கு. ஆனால் திரும்பி போகிறார். என்ன விமானம் பழுதாகி பத்து நிமிஷத்தில் எப்படி விமானம் போக முடியும்? ஒரு சைக்கிளே ரிப்பேர் ஆச்சுன்னா பஞ்சர் ஒட்டி, அந்த காலத்து ஸ்கூலுக்கு போகும்போது சைக்கிளில் தான் நான் பயணிச்சிருக்கேன். எனக்கு இந்த கார்லாம் இங்கே வந்த பிறகு கார்லாம் தெரியும். அந்த அந்த பஞ்சர் ஒட்டி உருட்டிட்டு வர்றதுக்கு இப்போ எங்கேயாவது பஞ்சர் கடையில் ஒட்டணும், சொல்யூஷன் போட்டு ஒட்டணும், டியூப் பத்து நிமிஷம் ரெடி ஆச்சு. என்ன பழுதாச்சு அதை பற்றி விசாரிச்சாங்களா? சரி, அந்த விமானத்தில் அவரோடு வந்த பல்கேரியா பத்திரிகையாளர்கள் வந்தாங்க. அதற்கு பிறகு அந்த விமானத்தில் அவங்க பயணத்தை தொடரலை. அப்படின்னா லக்கேஜை எடுத்துகிட்டு அவங்க ஓடிட்டாங்களா? எப்படி போனாங்க இந்தியாவை விட்டு? அதை பற்றி விசாரித்தாங்களா? அவரோட வந்த பாதுகாப்பு அதிகாரி ஒரு துப்பாக்கியோடு இருப்பார், மாத்துரோ சாகரோன்னு என்ன, அவர் இவரோட பயணிக்கலை. யாரோட? ராஜீவ்காந்தி. அவர் எங்கே போனார்? சரி சரி, விமானம் எடுத்துடுறாங்க. சென்னைக்கு வருது. மீனம்பாக்கம் விமானத்தில் ராஜீவ் இறங்குறாரு. இறங்கி கொஞ்சம் ஏதோ டீ சாப்பிட்டுட்டு ஸ்ரீபெரும்புதூருக்கு போகணும் அந்த இடத்துக்கு. ராமபுரம் எம்ஜிஆர் தோட்டம் இருக்கே, அந்த இடத்துல அந்த கான்வாய் நிறுத்தப்படுகிற யாரோ ரெண்டு பேரும் ஏறுறாங்க. அந்த கான்வாய், ராஜீவ் கான்வாய்ங்கிறது பத்து பதினஞ்சு கார்கள் போகலாம், அரசு பாதுகாப்போடு போகிற கார். கான்வாய் போகும்போது ரெண்டு பேர் ஏறுறதுக்கு யாராவது யார் அனுமதி கொடுத்தாங்க நிப்பாட்டுறதுக்கு? அதில் யார் யாருனாங்க அதை விசாரித்தாங்களா?
ஆனால் ஏறினது உண்மை.
ஆமாம். அந்த துயர சம்பவம் நடந்த கூட்டத்தை நோக்கி கார் போகுது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் மூப்பனார், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி, நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயந்தி நடராஜன் இருக்கிறாங்க. இவங்க நிற்கிற இடத்துல சிவராஜனுக்கும் தனுவும் நிற்கிறாங்க. யார் பாஸ் கொடுத்தது? நீங்கள் காங்கிரஸ்காரன் தானே பாஸ் கொடுத்துருக்கணும். அதை விசாரிச்சிங்களா? நான் போக முடியுமா? நீங்கள் போயிட முடியுமா? சரி, பவர்ஃபுல்லாக இருக்குது தான்.
புரோட்டோகால்
அந்த இடத்துல மூப்பனார், வாழப்பாடி ராமமூர்த்தி, ஜெயந்தி நடராஜன் தான் நிற்க முடியும். இல்லை காங்கிரஸ் கட்சியிலே ஒரு மாவட்டத்தில் போய் நிற்க முடியுமா? அதுக்கு யார் பாஸ் கொடுத்தது? அதை விசாரிச்சாங்களா? சரி, விட்டுருங்க. ராஜீவ் படுகொலை நடந்து போச்சு.
ராஜீவ் படுகொலை நடந்த போதுமே சுப்பிரமணிய சாமி என்ன ஃபோன் பண்ணுறாரு திருச்சி வேலுசாமிக்கு? என்ன வேலுசாமி சாகடிச்சிட்டாங்களா ராஜீவ்காந்தியை? அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஃபோனில் கேட்குறாரு.
அப்படியா?
ஆமாம், அதை விசாரிச்சு எப்படி எந்த அடிப்படையில் வேலுசாமிக்கு சுப்பிரமணிய சாமி ஃபோன் பண்ணார்? சரி வாங்க. சரி, இந்த கூட்டம் நடப்பதற்கு முன் ஸ்ரீபெரும்புதூருக்கு ராஜீவ்காந்தி தேர்தல் பிரச்சார கூட்டம் நடப்பதற்கு முன் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் மூப்பனார் வாழப்பாடி ராமமூர்த்தி, தேர்தல் பிரச்சாரம் கூட்டங்களுக்கு பொறுப்பாளராக இருந்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் மார்கரெட் ஆல்வா, பிற்காலத்தில் கவர்னர், மத்திய மந்திரிலாம் இருந்தாங்க. அவங்ககிட்ட இங்கே இந்த கூட்டம் பாதுகாப்பான இடத்துல நடத்துங்க, வேறு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னு ரெண்டு பேருமே கேட்குறாங்க. மூப்பனார் ஒரு முக்கியமான முகம் காங்கிரஸ், வாழப்பாடி ராமமூர்த்தி உங்களுக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேருமே இந்த சொ சொந்த மாநில பிரச்சனை போது ஏன் மார்க்கெட் ஆல்வா ஏற்றுக்கிடாம கோஹெட் அங்கே தான் நடக்கும், வேறு இடம் மாற்ற முடியாது ஏன் சொல்லணும்?
யார் சொன்னது?
மார்கரெட் ஆல்வா அவங்க ஒரு பொதுச் செயலாளர் காங்கிரஸ் கமிட்டி, அவர் மத்திய மந்திரி இந்திராவுக்கு நெருக்கம், ராஜீவுக்கு நெருக்கம், பின்னாடி ராஜஸ்தான் கவர்னரானாங்க கர்நாடகத்துக்காரங்க.
ம்
மார்கரெட் ஆல்வா முக்கியமான தலைவி அவங்க. அதை விசாரிச்சிங்களா? சரி, இந்த சம்பவங்கள் நடந்து துயரம் நடந்து வச்சு ரொம்ப மோசமான இதெல்லாம் நடந்திருக்கக்கூடாது. இது வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு துயர சம்பவம், படுகொலை. பெங்களூரில் இவங்களுக்கு வீடு வாடகை வீடு பிடிச்சு கொடுத்தது யார்? அன்றைக்கு பேசப்பட்டது யார் என்று நான் இங்கே சொல்ல என்னால் முடியலை, தெரியலை, சரியான தரவுகள் இல்லை. ஒரு வீட்டில் ஒரு காங்கிரஸ் கமிட்டி தலைவரோ யாரோ ஒரு அவங்க நிர்வாகி வீட்டில் தொலைக்காட்சியில் பார்க்கும் பொழுது இது அப்போ பேசப்பட்டது. அது எவ்வளோ தூரம் தரவுகள் எனக்கு என் காதுக்கு அப்போல்லாம் இதெல்லாம் சொன்னாங்க. பேசப்படும் போது உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம், நான் கேள்விப்பட்ட அளவில். தனு அங்கிள், சிவராஜன் அங்கிள், தனு ஆண்டின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு எப்படி அறிமுகமாச்சு? பெங்களூரில் யார் வீடு பார்த்து கொடுத்தாங்க? சிவராஜனும் தனுவும் விடுதலை புலி உறுப்பினர்களா? விடுதலை புலி உறுப்பினர்களா? விடுதலை புலிகளுடைய அந்த அமைப்பில் இருந்தார்களா அதிகாரப்பூர்வமாக? என்ன இருக்குது அதை நிரூபிச்சிங்களா? சரி, ஸ்ரீகாந்தா டெலூருக்கு ஸ்ரீகாந்தாவுக்கும் சிவராஜனுக்கும் சொந்தமா? அதை விசாரிச்சிங்களா? இப்படியான விஷயங்களை விசாரிக்கலை. அதே கட்டத்தில் ராஜீவ் கிட்ட யாசர் அரஃபத் பேசுகிறார், பாலஸ்தீன அதிபர். என்ன சொல்கிறாரு? Be Rajiv careful, there is a plot against you, international plot against, சதி, ஒரு பழி, உன்னை பழி வாங்கணும் ஒரு சதி இருக்குது வளைகுடா பொருள் கல்ஃப் வாரில், அது மாதிரி சிஐஏ உங்களை கொத்தணும்னு தெரியுறான் கவனமாக.
அமெரிக்கா சி
ஆமாம், யாசர் அரஃபத் சொல்கிறார். அதை விசாரிச்சிங்களா? எப்படி நீங்கள் சொன்னீங்க யாசர் அரஃபத்தை கேள்வி கேட்டீங்களா? இதெல்லாம் கேட்காம விடுதலை புலிகள் விடுதலை புலிகள்னு ஒரு புள்ளியை வச்சுட்டு இவங்களையும் விசாரி, இதையும் விசாரிக்கணும் இல்லையா? ஏன் விசாரிக்கலை? சரி, ஊர்காசாமின்னு இருந்தாரே, அவர்கிட்ட விசாரிச்சிங்களா? அவர் மேலே குற்றச்சாட்டு வந்தா இல்லையா? ஏன் இதெல்லாம் விசாரிக்கலை? சரி, இவ்வளோ கமிஷன் போட்டிக்கல, ஜெயின் கமிஷன், வர்மா கமிஷன், பல்வேறு அம்சங்களை குறித்த விசாரணைகள் நடத்த வேணும்னு ஒரு போட்டு இன்றைக்கும் நடந்துட்டு இருக்கல, அது செலவு பண்ணிட்டு இருக்கீங்களே. இத்தனை வருஷமாகி ஒரு தீர்வான ஒரு முடிவு உங்களால் சொல்ல முடியாது. கடைசி பார்த்தா விடுதலை புலிகள் தான், எதை எடுத்தால் விடுதலை புலிகள்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா யாரோ பண்ணிட்டு பழி அவங்க மேலே போட்ட மாதிரி இருக்கு
அப்படித்தான் அது சரியாக புலனாய்வு செய்து செய்திருக்க வேண்டும், சரியாக விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏன்னா தாமஸ் என்ன சொல்கிறாரு, அந்த விசாரித்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி பின்காரங்களா இதில் பல சந்தேகங்கள் இருக்குன்னு சொன்னாரா இல்லையா?
சொன்னார்.
அப்போனால் இதில் இவ்வளவு குழப்பங்களை வச்சுட்டு விடுதலை புலி தான் காரணம்னா என்ன அர்த்தம் இருக்குது? நான் பிரபாகரனுடன் அப்போ அங்கே போயிட்டார், நாட்டுக்கு போயிட்டார், சண்டை போட்டிருக்கேன் தம்பி. எப்படா சர்வதேச பத்திரிகையாளர்கள் சந்திப்பு முடிஞ்சது, சொன்ன ஒரு நோட்டு அனுப்பினேன். நீங்கள் வந்து துன்பையல் சம்பவம்னு சொன்னீங்க, நீங்களும் பாலசிங்கமும், ஆனால் இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு நீங்கள் சொல்லியிருக்கணும். அது எனக்கு வருத்தமான விஷயங்கள், நீங்கள் அதை சொல்லியிருக்கணும். அன்னு நான் என்னுடைய ப்ரொட்டஸ்ட் நோட்டே நான் அவங்களுக்கு அந்த கட்டத்தில் நான் சொல்ல சொன்னேன்.
ஆனால் நம்மளுக்கே இங்கே சந்தேகம் வருது இல்லை சார், இவ்வளோ பெரிய ப்ரெஸ் மீட்னா சொல்லியிருக்கலாம்.
நம்ம இவ் இவ்வ இவ்வளவு விஷயங்களையும் உள்ளடக்கிய சந்தேகங்களை வந்து அந்த முடிச்சு அவுக்கப்படணும் இல்லையா? கடைசியில் என்னாச்சு? இதுக்கெல்லாம் காரணம் திமுக, இதுக்கெல்லாம் காரணம் விடுதலை புலிகள். திமுக ஆட்சி இழந்தது. கலைஞர் வந்து இன்னும் ஒரு மூணு வருஷம் ஆள வேண்டியது, தொண்ணூத்தொன்னு கலைச்சாங்க. எத்தனை திமுக குடும்பம் பழி வாங்கப்பட்ட கலைஞரே வந்து ஜெயின் கமிஷனில் ஆஜராக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்.
ஆனால் சார் எனக்கு
பழி ஒரு இடத்துல, பா ஒரு இடத்துல, என்ன அர்த்தத்தில் இதுதாங்க நடந்தது. ராஜீவ் வந்த நேரத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில், அந்த மாவட்டத்தில் அதிமுக மாவட்ட செயலாளர் யாருன்னு எனக்கு தெரியாது, அதிமுக காரங்க அந்த இடத்துல இல்லை. அன்னைக்கு கூட்டணி, காங்கிரஸ் அதிமுக கூட்டணி அன்னைக்கு இல்லை, காங்கிரஸும் இல்லை, காங்கிரஸ்லேயும் பெரிய தலைவர்கள் இல்லை.
அதுதான் கேட்குறேன். ஆனால்
வாழப்பாடி இருக்கிறாரு, மூப்பனார் இருக்கார், ஜெயந்தி நடராஜன் இருக்காங்க, அது நல்லா தெரிஞ்சது. மற்ற காங்கிரஸில் அங்கங்கே தேர்தல் பிரச்சாரத்தில் ஊரில் இருக்காங்க. ஒரு இடத்துல ராஜீவ்காந்தினா இதுக்குன்னு வர்றாப்புல தான் வருவார். இப்போ தேர்தல் பிரச்சாரம் போது அவங்க அந்தந்த மாவட்டத்தில் அவங்கவுங்க இருப்பாங்க இல்லையா, இங்கே வர முடியாது எல்லாரும்.
புரியுது சார். இங்கே இன்னொரு கேள்வியும் முளைக்குது சார். ராஜீவ்காந்தி அவர்கள் இந்தியா முழுக்கும் பயணம் பண்ண ஒரு தலைவர். அவர் அங்கெல்லாம் வச்சு அசாசினேட் பண்ணல அப்படின்னு நினைக்காம தமிழகத்தில் வச்சு கரெக்டாக ஒரு படுகொலை செய்யணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்களே, இதுக்கு எது காரணமாக இருக்கலாம்? என்னோட கணிப்பின்படி கேட்குறேன்,
இதை இதெல்லாம் விசாரிக்கணும்னு தான் நான் சொல்கிறேன்.
இதெல்லாம் விசாரிக்கவே இல்லை.
இதெல்லாம் விசாரிக்கலை, இதெல்லாம் விசாரிக்கப்படணுமா இல்லையா? சும்மா வந்து மூணு மாதமாக முப்பது வருஷமாக விசாரிக்க விசாரிக்கணும்னு ஒரு அந்த விசாரணையினால் எவ்வளோ பாதிப்பு திமுக ஆட்சி இழந்தது, எவ்வளோ பழி சொல் கலைஞர் மேலே.
ஆனால் இதில் பிரபாகரன் மேலே வந்து தப்பு இருக்கா?
என்ன ஜெயலலிதா பேசுனாங்க அன்னைக்கு, திமுகவே முடக்கமன்னெல்லாம் பேசுன ஜெயலலிதா முதலமைச்சர் வந்து, இதெல்லாம் தேவையா?
ஆனால் சார் அதிமுக ஆட்சி நடந்திருந்தா திமுக அதை சொல்லியிருக்குமா இல்லையா? அதிமுக ஆட்சியை முடக்கணும்னு திமுக கிளைமை முன் வச்சிருப்பாங்களே.
அது வந்து இது நீங்கள் சொல்ல கற்பனாவாதம், இது ஹைப்பத்தட்டிக்கல் வாதம்.
அரசியல்
அப்படிலாம் இல்லை. ஆட்சி இழந்து எவ் எவ்வளோ பாதிச்சிருக்காங்க. அதே மாதிரி எமர்ஜி திமுக ஈழ பிரச்சனை திமுக ப விலையும் கொடுத்துருக்கு, ரொம்ப விலை கொடுத்துருக்கு.
ஓகே சார், ஆக்சுவலாக இது எல்லாத்துக்கும் காரணம் பிரபாகரன் அவர்கள் அந்த ஒரு வார்த்தையை சொல்லலை, நாங்கள் பண்ணலை நாங்கள் பண்ணலைன்னு சொல்லலை.
இல்லை சொல்லி இல்லை நான் சொ சொல்லலைன்னா இல்லை, அவர் சொல்லியிருக்கணும் என்னுடைய கருத்து, என்னுடைய கருத்து.
சரி சார்,
சொல்லலைங்கிறத விட சொல்லியிருக்கணும்னு என்னுடைய கருத்து.
உங்களோட கருத்து.
மைக்க எனக்கு தனிப்பட்ட கருத்து.
எஸ் எஸ், அதனால தான் உங்ககிட்ட கேட்டது சார். நீங்கள் சொல்கிறபடி கிளைம் பார்த்தீங்கன்னா தமிழீழ விடுதலை புலிகள் இந்த படுகொலை செய்யலை, அப்போ வேற யார் வேற யார் பண்ணியிருப்பா?
செய்யலைன்னு தான் என் கருத்து. அதை விசாரிக்கணும். எனக்கு என்ன, நான் என்ன இன்வெஸ்டிகேட் ஏஜென்சி என்கிட்ட இருக்குது.
இல்லை, ஏன்னா நீங்கள் எங்கே
நான் ஒரு பார்வையில் பார்ப்பேன். ஒரு வழக்குன்னா பல திசைகளையும் கோணங்களையும் பார்க்கணும். பார்த்து எவிடன்ஸ், சாட்சியங்கள், டாக்குமெண்ட்ஸ், ஆவணங்கள், சர்க்கம்ஸ்டன்ஸ், சூழ்நிலைகள், இதை பற்றி ஜட்ஜி முடிவெடுப்பார்.
ஓகே, ஏன்னா யாசர் அராஃபத் வரைக்கும் விஷயம் போனது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா அப்போ யார் பண்ண சொல்லியிருக்கலாம் அந்த டவுட்டை உங்களுக்கு வந்துருக்கு
அதைத்தான் விசாரிக்கணும் சொல்ல. அதுதான் அரசாங்கத்துடைய பணி.
சார். உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லாமல் இருக்கீங்களா இல்லை விசாரிக்கணுமா?
இல்லை இல்லை நான் என்ன இந்த சேரில் உட்காந்து உங்களை மாதிரி நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் எனக்கு முன்னாடி என் பெரிய ஏஜென்சியாக இருக்குது, நான் ஏதோ பதவியில் இருக்கேனா? நான் என்றைக்கு ஒரு சாமானியன் வழிப்போக்கன் க கால்நடையாக போயிட்டுருக்கேன், ஒரு அரசியல் களத்தில் இருந்துட்டு வந்திருக்கேன். எனக்கு என்ன பெருமை, இத்தனை தலைவரோட பழகிட்டேன், இவ்வளோ வேலை பார்த்தேன். ஒரு மந்திரி, ஒரு அமைச்சர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோட நான் என் திருப்தியாக நான் வேலை பார்த்துருக்கேன் என்னுடைய அரசியல் களங்கள். அது போதும் எனக்கு, அதே நிறைவு எனக்கு.
சூப்பர் சார். சார், நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை மக்கள்கிட்ட ஷேர் பண்ணது மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி.